இந்த நாலு சயின்டிஸ்ட்டும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு வினோதமான ஆமையின் ஓட்டை திறந்து பார்க்குறாங்க. அதை திறந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது ஆமை ஓடே இல்லை, ஒரு மனுஷ உருவத்தில் ஒரு மோசமான உருவம் இருக்கும். அது இன்னும் உயிரோட தான் இருக்குது. இதை பார்த்த சயின்டிஸ்ட் எல்லாம் பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இதை ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள அடைச்சி இதை அழிக்க பார்க்குறாங்க. ஆனால் அழிக்க முடியல. எல்லா சயின்டிஸ்ட்டும் என்ன நடக்குதுன்னு பார்க்குறாங்க. ஒரு மோசமான ஸ்மெல் வருது. அதுக்கப்புறம் அந்த தலை வெடிக்க ஆரம்பிச்சிருது. அந்த வினோதமான உருவத்தின் சக்தியெல்லாம் ஒரு பாக்ஸில் வச்சு அடைச்சிருப்பாங்க. ஒரு சயின்டிஸ்ட் மட்டும் அதை அவரோட லேபுக்கு எடுத்துட்டு போயிடுவாரு. இதை பார்த்த ஒரு சயின்டிஸ்ட் பயந்துருவாரு. எடுத்துட்டு போன சயின்டிஸ்ட் அதை எடுத்து தன்னோட உடம்புக்குள்ள செலுத்த பார்ப்பாரு. இவரோட கையை கிழிச்சு அதை எடுத்து அதுக்குள்ள வைப்பாரு. சடனா அதுக்குள்ள போயிடும். அதுக்கப்புறம் இவரு பவர்ஃபுல்லான மனுஷனா மாறிடுவாரு. ஒருத்தன் ஒரு பெப்சி பாட்டில் இவரை அடிப்பான். அவரு இவரோட பவர் யூஸ் பண்ணி தடுப்பாரு. அது ஒரு செவுத்துல போட்டு அந்த சுவரே உடஞ்சு போயிருக்கும். இதெல்லாம் இவர் கூட இருந்த ஒரு சயின்டிஸ்ட் கவர்மெண்ட் ஆபீசர் கிட்ட சொல்லியிருப்பாங்க. கவர்மெண்ட்டும் இவரை அழிக்க ஆர்மி ஃபோர்ஸை அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. அவங்க வந்து இவரை பார்த்து எல்லாம் சுட ஆரம்பிப்பாங்க. ஆனா இவருக்கு ஒண்ணுமே ஆகாது. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய வேனை நசுக்கி இவங்க மேல அடிச்சிருவாரு. எல்லாரும் அந்த இடத்துல இறந்து போயிடுவாங்க.